நல்ல விஷயத்தை தேர்ந்தெடுத்து செய்யக்கூடிய ராசிக்காரங்கன்னா இவங்கள சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்தையும் முடிவு எடுத்துட்டா அந்த முடிவிலேருந்து பின்வாங்க மாட்டாங்க. இவங்க கிட்ட நல்ல நண்பர்கள் மட்டும்தான் அன்பாக பேசுவாங்க, பண்போட பழகுவாங்க. இவங்க நல்ல உள்ளம் கொண்டவங்க. இவங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா யார்கிட்ட எப்படி பேசணும்னு பொறுமையாக பேசக்கூடிய தன்மை அதிகமாக உண்டு. இவங்க அரசியல்வாதியாக இருந்தால் அந்த விஷயத்த செஞ்சு முடிக்கணுக்காண்டி ரொம்ப போராட்டம் பண்ணி அந்த விஷயத்த செஞ்சு முடிச்சிருவாங்க. சவால் எடுத்து வாழக்கூடிய தன்மை இவங்ககிட்ட அதிகமாக உண்டு. யாரும் இவங்ககிட்ட பொய் சொன்னால் இந்த ராசிக்காரங்களுக்கு பிடிக்காது. ரொம்ப நேர்மையாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இந்த ராசிக்காரங்க யாருக்கிட்டையும் எந்த விஷயத்தையும் சொல்லிட்டாங்கன்னா செஞ்சு கொடுத்துருவாங்க. அப்படி அன்பு கொண்டவங்க தான் இந்த ராசிக்காரங்க. ரொம்ப பண்பானவங்க, ரொம்ப அன்பானவங்க. இவங்க கிட்ட எப்போதுமே பார்த்தீங்கன்னா மன மகிழ்ச்சியோட எல்லாரும் சந்தோஷமாக சிரிச்ச முகமாக பேசக்கூடிய தன்மை இவங்ககிட்ட அதிகமாக உண்டு. இந்த ராசிக்காரங்க யார்கிட்ட பேசினாலும் ரொம்ப அன்பாகவும் பண்பாகவும் பேசுவாங்க. யார்கிட்டையும் கோவப்பட்டு கொஞ்சம் கூட பேச மாட்டாங்க. அந்த குணம் இவங்ககிட்ட துளி கூட கிடையாது. அந்த அளவுக்கு அன்பும் பண்பும் காட்டுவாங்க. யார்கிட்டையும் சரி நிதானமாக பேசி இவங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணுமோ அந்த விஷயத்த நடத்தியே தீருவாங்க. அப்படி குணம் கொண்டவங்க தான் இந்த ராசிக்காரங்க. இவங்க கிட்ட ஒரு விஷயத்த சொல்லிட்டோம்னா எப்படி சில விஷயத்த ரகசியமாக வச்சுக்கணுமோ அப்படி ரகசியமாக இந்த ராசிக்காரங்க வச்சுக்கிடுவாங்க. அப்படி குணம் கொண்டவங்க தான் இந்த ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்க பொறுமையாகவும் சில விஷயத்த எப்படி டீல் பண்ணுமோ அந்த அளவுக்கு பொறுமையாக அந்த விஷயத்த கொண்டு போய் அந்த விஷயத்த வெற்றி அடைஞ்சிருவாங்க இந்த ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்க எங்கே போகிறாங்க எங்கே வராங்கன்னு யாராலையும் கண்டுக்க முடிய முடியாது. அந்த அளவுக்கு இவங்க நல்ல குணம் கொண்டவங்க. போகிறதும் தெரியாமல் வாரதும் தெரியாமல் அந்த வேலையை செஞ்சு முடிச்சிருவாங்க. ரொம்ப சாதனையாளர்கள் தான் இவங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் சாதிக்கணும்னு மனதில் நினச்சி சாதிச்சே தீருவாங்க. இந்த ராசிக்காரங்க கிட்ட பேசும்போது நிதானமாக பேசணும். கொஞ்சம் கோவப்பட்டு பேசிட்டிங்கன்னா அவ்வளோதான். இந்த ராசிக்காரங்க உடனே கோவப்பட்டு பேசுவாங்க. ஆனால் ரொம்ப பண்பாகவும் அன்பாகவும் பலபடி பேசிக்கிடுவாங்க. ஆனால் இவங்களை வந்து ஒரு விஷயத்த இவங்ககிட்ட எதிரும் முதிருமா பதிலை சொல்லிட்டீங்கன்னா மனசில் வச்சுருப்பாங்க. திரும்ப வந்து பேசும்போது ரொம்ப பண்பாக தான் பேசுவாங்க. ஆனால் நீங்கள் சொன்ன சொல்ல மறக்க மாட்டாத ஒரு குணம் இவங்ககிட்ட அதிகமாக உண்டு. இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையும் ஒவ்வொரு இடத்துலையும் எப்படி நடந்துக்கணும் அப்படி நடந்துக்கிடுவாங்க. இவங்க கிட்ட ஒரு வேலையை கொடுத்தோம்னா அந்த வேலையை அப்படி செஞ்சு முடிச்சக்கூடிய தன்மை இவங்ககிட்ட அதிகமாக உண்டு. இவங்களுக்கு இப்போ நிறைய இடத்துக்கு போகணும்னு ஆசைகள் இருக்குது. அது சீக்கிரத்திலே நடக்கவும் போகுது. இவங்க எங்கேயும் பயணம் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் அந்த பயணம் இப்போ கை கூட போகுது.
அதே மாதிரி வீடு வாசல் இதே மாதிரி வாங்கணும்னு திட்டம் போட்டிருந்தா அந்த திட்டம் சீக்கிரத்திலே நடைமுறைக்கு வந்துடும். நடைமுறைனா என்ன, செயல்படுத்த போகிறீங்கன்னு அர்த்தம் தான். அதே மாதிரி இந்த ராசிக்காரங்களுக்கு சில லக்கு இல்லாமல் சில விஷயம் அமையாமையே இருந்திருக்கலாம். ஆனால் சீக்கிரத்திலே அமைஞ்சிரும். இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது நாளில் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் மாறப்போகுது. அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒரு நல்ல ஒரு வழிபாடு, உங்களுக்கு வழிபாடு பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் மாறும். அதுவும் சஷ்டாமூர்த்தி பகவானை நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னா போதும். தொழில் சாதனம் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ இருக்க நேரம் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் குருவை வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். உங்களுக்கு முக்கியமாக குலதெய்வம் வழிபாடும் முக்கியம், குரு பகவான் வழிபாடும் முக்கியம். ஏன்னா நீங்கள் சொந்த தொழில் அதிகமாக பண்ணக்கூடியவங்க ராசிக்காரங்க. அதே மாதிரி தொழில் பண்ணுறதும் கண்ணும் கருத்தாக பண்ணுவீங்க. இது போக நீங்கள் வெளியே எங்கேயும் வேலை செய்கிறீங்க, அந்த ஓனர்கிட்ட நல்ல பேரே எடுக்க முடியல அப்படின்னு உள்ளவங்க முருகன் வழிபாடு வணங்கிட்டு வந்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு ஒவ்வொரு பலங்கள் எப்போதுமே இருக்கிற மாதிரி இந்த ராசிக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா முருகனுடைய பெருமானுடைய அருள் முழுமையாக உண்டு. இந்த ராசிக்காரங்களுக்கு எப்போதும் பார்த்தீங்கன்னா லக்குக்காரங்க தான். இந்த ராசிக்காரங்களுக்கு எப்போதும் ஒரு விஷயத்த நினச்சா அதை சாதிக்காமல் விடமாட்டாங்க. அந்த சாதனையாளர் சொன்னால் இந்த ராசிக்காரங்களுக்கு பொருந்தும். இந்த ராசிக்காரங்கிட்ட எப்போதுமே யாரும் பதச்சிக்கிட வேண்டாம். பதச்சிட்டிங்கன்னா பலபடியும் உங்கள்கிட்ட பேசுவாங்க. ஆனால் இவங்ககிட்டேருந்து எந்த உதவியும் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்காது. ஆனால் இவங்ககிட்ட நேர்மையாக இருந்தீங்கன்னா எந்த அளவுக்கு நானும் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அப்படி மனம் கொண்டவங்க தான் இந்த ராசிக்காரங்க. ரொம்ப ஒரு தகவலை சொல்லிட்டீங்கன்னா அந்த தகவலை எப்போ யார்கிட்ட பேசி உங்களுக்கு சாதகமாக மாற்றி தரணுமோ அந்த அளவுக்கு இந்த ராசிக்காரங்க மாற்றி தரக்கூடிய தன்மை இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டு. இவங்க மூலியமாக சில விஷயத்தை நீங்கள் செயல்படுத்தினீங்கன்னா இந்த ராசிக்காரங்களை வச்சு உங்களுக்கு க சில ராசிக்காரங்களை கூட்டு போனால் சில இடத்துல லக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி இந்த ராசிக்காரங்களை கூட்டு போனீங்கன்னா உங்களுக்கும் சில நல் பலன்கள் கிடைக்கும். அப்படி லக்கான ராசிக்காரங்க தான் இவங்க. இந்த ராசிக்காரங்க ரொம்ப பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜு விருப்பத்தோடு சாப்பிடுவாங்க. சாப்பாடு பிடிக்கலன்னா அந்த இடத்த விட்டு உடனே வந்துடுவாங்க. சில இடத்துல சாப்பாடு பிடிச்சிருந்தா தான் சாப்பிடுவாங்க. மனம் விட்டு பேசக்கூடிய தன்மை இவங்ககிட்ட உண்டு. மனசில் எந்த விஷயத்தையும் வச்சுக்கிட மாட்டாங்க. இவங்க அப்பா அம்மா மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. ஏன்னா அப்பா அம்மா கூட பாசமாக இருந்தவங்க எந்த குழந்தையில் தான் அம்மா அப்பா கூட இருக்க முடியும். வேலை வாய்ப்பு இது மாதிரி அமைஞ்சு இவங்க இந்த பஸ் இந்த ராசிக்காரங்க வெளியூரில் தான் அதிகமாக இருப்பாங்க. அப்பா அம்மாட்ட அப்பா அப்பா ஃபோன் போட்டு நல்லா இருக்கீங்களாம்மா, நல்லா இருக்கீங்களாப்பா அப்படின்னு பேசக்கூடியவங்க தன்மையில் தான் இந்த ராசிக்காரங்களுடைய பயணம் போய்கிட்டு இருக்கும். இவங்க முழுக்க முழுக்க சொந்த ஊரில் இருந்து ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணுவோம்னு நினச்சா அந்த இடத்துல கை கூடாமே வெளியூரில் வேலை தான் இந்த ராசிக்காரங்க அதிகமாக இருப்பாங்க. இவங்களுக்கு வெளியூரில் இருந்தாலும் தாய் தந்தைகள் மேலே அதிக பாசம் உண்டு. ஆனால் தாய் தந்தைகளும் இந்த ராசிக்காரங்க மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. இவங்க இந்த ராசிக்காரங்க அம்மா மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அம்மாவும் இந்த ராசிக்காரங்க மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அது பொண்ணாக இருந்தாலும் சரி, பையனாக இருந்தாலும் சரி.
இந்த ராசிக்காரங்க ரொம்ப மகிழ்ச்சியானவங்க தருணங்களை ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியை கடத்தி ஒவ்வொரு ஆள்கிட்டையும் பேசும்போது மகிழ்ச்சியாகவே பேசி அந்த நாட்களை கொண்டு போவாங்க. அப்படி குணம் கொண்டவங்க தான் இந்த ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்களை எத்தனையோ புகழ்ந்து பேசலாம். அந்த ராசிக்காரங்க மாதிரி மற்றவங்க ராசிக்கு மாதிரி இந்த ராசிக்காரங்க இருக்க மாட்டாங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு ஒரு தனிச்சு சில விஷயத்தை செயல்படுத்துவாங்க. இந்த ராசிக்காரங்க யாருக்கும் எந்த உதவி செய்கிறனாலும் அவங்க செய்வாங்கன்னு செஞ்சு தருவாங்கன்னு எதிர்பார்க்க மாட்டாங்க. இந்த ராசிக்காரங்க யாருக்கு எதை செஞ்சாலும் அன்போடு செய்யக்கூடிய மனநிலை உள்ளவங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா யாருக்கும் எந்த உதவியை எந்த டயத்தில் கேட்டாலும் செய்வாங்க. வெள்ளி செவ்வாய் இந்த பௌர்ண நாள் அப்படின்னு பார்க்க மாட்டாங்க. உதவி செய்யணுக்கூடிய மனசு இவங்ககிட்ட அதிகமாக உண்டு. ஆனால் இவங்ககிட்ட வந்து சில விஷயத்தை மறைச்சா மறைச்சாலோ பிடி அவங்களுக்கு தெரியாமல் செஞ்சாலோ இந்த ராசிக்காரங்களுக்கு பிடிக்காது. உண்மையை சொல்லி இவங்ககிட்ட கேட்டால் எந்த உதவினாலும் செய்யக்கூடிய ராசிக்காரங்க தான் இவங்க. இவங்ககிட்ட மறைச்சிட்டா அவ்வளோதான், என் நமக்கு பகையாளியாக மாறிடுவோம். அப்படி குணம் கொண்டவங்க தான் இவங்க. இவங்களுக்கு எப்போதும் பார்த்தீங்கன்னா மனமகிழ்ச்சியோட வாழக்கூடிய தன்மை இருக்கிறதுனால எந்த ராசிக்காரங்ககிட்டையும் சீக்கிரமாக பேசி அன்பையும் அவங்களுடைய செய்யக்கூடிய தொழிலையும் சரி ஷேர் பண்ணி அவங்க கூட அன்பை பகிர்ந்துக்கிடுவாங்க. அப்படி மனநிலை உள்ளவங்க தான் இந்த ராசிக்காரங்க. எந்த விஷயத்த எப்படி டீல் பண்ணணுமோ அந்தளவுக்கு டீல் பண்ணக்கூடியவங்க தான் இவங்க. இப்போதைக்கு கிடைக்காத சில விஷயங்கள் இருந்தால் இவங்களுக்கு முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபாடு பண்ணிட்டு வந்தால் மூணு செவ்வாவோ ஏழு வாரமோ வணங்கிட்டு வந்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்காத விஷயங்கள் அனைத்துமே கிடைக்க போகுது. நழுவ விடாமல் இந்த ராசிக்காரங்க உங்கள் நண்பர்கள் யாரும் இருந்தாங்கன்னா இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சால் லைக் பண்ணுங்கள்.